ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. உன் மனம் எப்போது தெளிவடைகிறதோ அப்போதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரும். இல்லை என்றால் பிரச்சனைகளை பார்த்து நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதாக மாறிவிடும். ஓடி ஓடி இளைப்பாறுவதற்கான இடம் எனக்கு கிடைக்காதா என்று வேதனையில் துடித்து வருகிறாய். இன்று உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்ட காலங்களுக்கு முடிவு கட்ட இன்று ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கப் போகிறது. இத்தனை நாள் இல்லாத ஒரு காரியம் இன்று அருமையான ஒரு நாளாக இன்று உன் வாழ்க்கையில் மாறப்போகிறது. அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ நினைத்து பார்க்க முடியாத ஒரு நிம்மதியை பெறப்போகிறாய். இந்த உலகத்தில் வாழும் வரை எனக்கு நிம்மதி கிடைக்காது. இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தால்தான் எனக்கு இந்த நிம்மதி என்பதும் ஓய்வு என்பதும் கிடைக்கும் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இல்லை, இந்த உலகத்தில் வாழும் போதே நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ இன்று ஒரு ஆரம்ப நாளாக இருக்கப் போகிறது. இன்று ஒரு அற்புதமான காரியம் நடக்கப் போகிறது. அருமையான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகிறது. உன் வீட்டிற்கு இன்று ஒரு விருந்தாளி வரப்போகிறார். அந்த விருந்தாளிதான் உன் வாழ்க்கையின் தெய்வமாக மாறப்போகிறார். அந்த விருந்தாளியால் நீ வெற்றியடையப் போகிறாய். அந்த விருந்தாளியால் தான் நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். நீ மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருக்குமே நிம்மதியான வாழ்க்கை அமையப் போகிறது. எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியம் அவரால் நடக்கும். அனுபவித்துக் கொண்டிருக்கும் சித்திரவதைகள் அவரால் நீக்கப்படும். உன் வீட்டில் இருக்கும் குறைகள் நிறைவாக்கப்படும். உன் வீட்டிற்குள் இருக்கும் தீய சக்திகள் வெளியேற்றப்படும். எதிர்மறையாற்றல் வெளியேற்றப்பட்டு தெய்வ சக்தியை அதிகரித்து உன் வீட்டுக்குள் இருக்கும் உன்னை சூழ்ந்திருக்கும் செய்வினைகளை அகற்றி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க இன்று உன் வீட்டிற்கு விருந்தாளியாக வரப்போவது யார் தெரியுமா? தங்கமே, சொன்னால் மிக்க மகிழ்ச்சி அடைவாய். அன்பு பிள்ளையே, உன் வீட்டிற்கு வரப்போவது ஒரு சித்தராக இருக்கப் போகிறார். அந்த சித்தர் எந்த ரூபத்தில் இன்று வரப்போகிறார் என்பதுதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. எந்த ரூபத்திலும் இன்று அவர் உன் வீட்டிற்கு வரலாம். சொல்ல முடியாது என் தங்கமே. நீ அழிய வேண்டும் என்று நினைத்திருப்பவனின் மனதை மாற்றிக்கூட அந்த ரூபத்தில் நல்லதை செய்ய வேண்டும் என்று அவன் ரூபத்தில் கூட அவர் உன்னை தேடி வரலாம். உன் இரத்த உறவாக கூட இருக்கலாம். இல்லை, உன் நட்பு வட்டாரமாகவும் இருக்கலாம்.
இல்லை தங்கமே, அது ஐந்து அறிவு கொண்ட ஜீவன்களாகவும் இருக்கலாம். இன்று உன் வீடு தேடி யார் வந்தாலும் வெறும் வயிற்றோடு அனுப்பிவிடாதே. உன்னால் முடிந்ததை கொடு. எதுவும் முடியவில்லை என்றால் உன் கையால் நீரையாவது எடுத்து கொடுத்து பருகும்படி சொல்லி சந்தோஷமாக திருப்பி அனுப்பி வை என் தங்கமே. தங்கமே, நான் சொல்வது விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் இன்று உன் வீடு தேடி ஐந்து அறிவு ஜீவன்களாகவும் இருக்கலாம், ஒரு காகமாகவும் இருக்கலாம், இல்லை மனிதராகவும் இருக்கலாம். எந்த ரூபத்தில் இன்று அவர் உன் வீட்டிற்கு வந்து உன் கர்ம வினையை கழிக்கப் போகிறார் என்பதுதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. பதற்றப்படாதே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதற்கு உனக்கு விடை தெரிந்துவிடும். இன்று புத்திசாலியாக இருந்து என்னுடைய வாக்கை மனதில் வைத்து யார் இன்று வந்தாலும் அவர்களை பணிவோடு கவனித்து அனுப்பு. அது இன்று உனக்கு வெற்றியை கொடுக்கும். அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கும் துயரங்களை தொலைத்து வெற்றியை பெறுவதற்கான நாள் இன்று. இது இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. இதை பயன்படுத்தி கொண்டு இன்று உன் தாயின் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயண படத்தையும் வாங்கி உன் வீட்டில் பூஜைகளை தொடங்கு. இனி எவராலும் உனக்கு பாதிப்பு வராது என்று சத்தியம் செய்து கொடுக்கிறேன். ஒரு முறையாவது இந்த தாயின் வாக்கை மதிப்பாய் என்று நம்புகிறேன். ஓம் சக்தி. நன்றி.